இப்போ நான் ஒன்றாம் மிஷினுக்குள்ள சைடு பார்க்குறேன் அப்படின்னா நாலாம் மிஷின் திரும்பி போட்டாங்கன்னா இந்த ரெண்டு மிஷினுக்கு இடையில நான் படுற பாடு எனக்கு மட்டும்தான் தெரியும். 2 வாரம் கழிச்சு ஆஃப் நைட் ஃபுல் நைட் முடிச்சதுக்கு அப்புறம் தான் நான் இவங்களை வந்து பார்க்க முடியும். அப்போ
கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
நம்ம கிட்ட ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருக்க கொஸ்டின் என்ன அப்படின்னா, அக்கா உங்களோட லவ் ஸ்டோரி சொல்லுங்க அப்படின்னு ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருக்கீங்க.
லவ் ஸ்டோரி சொல்லுங்கள்.
அதனால தான் இன்னைக்கு நம்ம சேனல்ல நாங்கள் வந்து லவ் ஸ்டோரி சொல்ல போகிறோம். எங்களோட லவ் ஸ்டோரி எப்படி இருக்கு அப்படின்னு இந்த பிளாக்குள்ள போய் பார்த்துட்டு இனிமேல் சொல்லுங்க.
நானும் மீனாவும் மில்லில் தான் பார்த்து லவ் பண்ணிக்கிட்டோம். நாங்கள் ஏதாவது லவ்வை பற்றி தெரியறதுக்கு முன்னாடி மில்லை பற்றி தெரிஞ்சதுனா நாங்கள் எப்படி லவ் பண்ணோம்னு உங்களுக்கு தெரியும்.
அதனால மில்லுனா என்ன, மில்லுனா எப்படி இருக்கும், எந்த டிபார்ட்மெண்ட்ல நாங்கள் வேலை பார்த்தோம், எப்படிலாம் நாங்கள் லவ் பண்ணோம் அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மில்லை பற்றி ஒரு கிளிப்பு போடுறோம். மில்லு தான் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எங்களோட ஸ்டோரி நாங்கள் வந்து இடையில சொல்கிறோம்.
நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன், மில்லுனா இது மாதிரி தான் இருக்கும். இது வந்து நான் வேலை பார்க்குற மில்லு கிடையாது, இதே மாதிரி மில்லில் தான் நான் வேலை பார்க்குறேன். அது வந்து குடோனு, அந்த பஞ்செல்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே போடுவாங்க. இது மாதிரி வரிசையாக போட்டுட்டு இந்த மிஷின்லேருந்து ப்ளூ ரூம் வரும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறதே ப்ளூ ரூம் தான். இதுதான் ப்ளூ ரூம் மிஷினு. இந்த மிஷினில் என்ன வேலை பார்க்கும் அப்படின்னா, பஞ்சை நல்ல பஞ்சாக எடுத்துகிட்டு அந்த தூசி, அந்த பருத்தியோட அந்த தோல், செடி கிடி ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா அதை உதறி தள்ளிடும். இந்த வேஸ்ட்டு தனியாக வருது பாருங்கள். பஞ்சு தனியாக இன்னொரு மிஷினுக்கு போயிடும், வேஸ்ட்டு தனியாக வந்துடும். அந்த வேஸ்ட்டை வந்து திருப்பி பேல் போடுவாங்க. அங்கே பார்த்தோம்னா அந்த பஞ்சு தான் இந்த மிஷினுக்கு வந்திருக்கு. இந்த மிஷின் பேர் வந்து கார்டிங்க. இங்கேருந்து நுனி லேப் போகும். RSP, அதுக்கடுத்து நுனி லேபு. இதுதான் நுனி லேபு. அதுக்கடுத்து நுனி லேபில் இருக்க பஞ்சு வந்து கோம்பர் வரும். இதுதான் கோம்பர் டிபார்ட்மெண்ட்டு. கோம்பர்லேருந்து அடுத்து டிராயிங் போகும். இதுதான் டிராயிங்.
ட்ராயிங்கில் இருந்து அடுத்து வந்து சிம்ப்ளெக்ஸ்க்கு போகும். இதுதான் சிம்ப்ளெக்ஸ். இதுக்கு பேர் பாபின். இது அரியா போட்டு தான் இப்போ எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த பாபினை தனியாக எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அதை எடுத்து தான் அந்த பாபின் வந்து ஸ்பின்னிங் போகும். இது வந்து குவாலிட்டின்னு சொல்லி லேபிங்னு சொல்லுவாங்க. இது வந்து அந்த ஸ்பின்னிங்லேருந்து வர பஞ்செல்லாம் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது, ப்ளூ ரூம்லேருந்து செக் பண்ணுவாங்க அந்த பஞ்செல்லாம் எவ்வளோக்கு எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது அப்படின்னு. இதுதான் ஸ்பின்னிங். இங்கே தான் நான் வேலை பார்க்குறேன். இப்படி தான் இருக்கணும். சைடுக்குள்ளே தலையில் கேப் கட்டிக்கிட்டு மாஸ்க் போட்டுக்கிட்டு காதில் வந்து ஏர்பட்ஸ் வச்சுக்கிட்டு இப்படி தான் இருக்கணும். ஸ்பின்னிங்லேருந்து வெளியே வர அந்த கண்டு வந்து விழுகுது பார்த்திங்களா, இது வந்து ஆட்டோ கோனர் போகும். இதுதான் ஆட்டோ கோனர். இதில் வந்து நூல் தனியாக போயிடும், கண்டு தனியாக போயிடும். அது மாதிரி இப்போ அந்த கோணெல்லாம் வெளியே வந்து செக் பண்ணுவாங்க. இது எதுக்காக அப்படின்னா, ஏதாச்சும் இந்த லைட்டுக்குள்ளே போனோம் அப்படின்னா ஏதாச்சும் ஒரு இடத்துல நூல் மாறி இருந்துச்சுனாலுமே அது நம்மளுக்கு காட்டி கொடுத்துரும். கோணலாக வெயிட் போட்டு அதை வந்து வேக வச்சு பேக் பண்ணிடுவாங்க. ஸ்பின்னிங் மில் அப்படின்னா இப்படி தான் இருக்கும்.
நான் வந்து கிளீனிங் டிபார்ட்மெண்ட்டில் தான் வேலை பார்த்தேன். கிளீனிங் டிபார்ட்மெண்ட்னா எல்லா மிஷினையும் நாங்கள் தான் சர்வீஸ் பண்ணி போடணும்.
ஒரு மிஷின் ரிப்பேர் ஆனாலுமே கிளீனிங்காரங்க தான் வந்து கிளீனிங் போடுவாங்க. அப்புறம் மிஷின் நல்லா ஓடலை, ரிப்பேர் ஆயிடுச்சுனாலும் கிளீனிங்காரங்க தான் வந்து போடுவாங்க. எல்லாமே கிளீனிங்காரங்க தான். எல்லா இப்போ டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒவ்வொருத்தவங்க வேலை பார்க்குறாங்க அப்படின்னா கிளீனிங் டிபார்ட்மெண்ட்காரவங்களுக்கு எல்லா மிஷினை பற்றியுமே தெரியும். ஏன்னா அவங்க எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்குமே கிளீனிங் போடுறாங்க, மிஷினை ஓட்டி விட்டு போவாங்களா, அதனால அவங்களுக்கு எல்லா மிஷினும் எல்லா டிபார்ட்மெண்ட்டை பற்றியும் தெரியும். நான் வந்து மொத மொத ஆட்டோ கோனர் டிபார்ட்மெண்ட்ல தான் இருந்தேன். என்னங்க, அதுக்கப்புறம் நான் வந்து மொத மொத ஆட்டோ கோனர் டிபார்ட்மெண்ட்ல தான் இருந்தேன்.
ம்.
என்னங்க, நான் வந்து மொத மொத ஆட்டோ கோனர் டிபார்ட்மெண்ட்ல தான் இருந்தேன்.
ம்.
அந்த வீடியோவில் நீங்கள் வந்து ஆட்டோ கோனர் வரும்போது நான் ஆட்டோ கோனர்னு எழுதி காமிச்சிருந்திருப்பேன், நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் நான் ஃபஸ்ட்டாக வேலை பார்த்தேன்.
எல்லா டிபார்ட்மெண்ட்லையுமே க்ளீனிங் முடிச்சுட்டு க்ளீனிங்காரவங்க வந்து ஆட்டோ கொண்டதுக்கு எத்தனை மணிக்கு வருவீங்க?
3 மணி. அதாவது ஒரு ஷிஃப்ட்டு முடியறதுக்கு 1 மணி நேரம் அந்த டயத்தில் போயிட்டு
ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி க்ளீனிங் போடுறதுக்காக வருவாங்க. மில்லை பொறுத்த வரைக்கும் 3 ஷிஃப்ட் இருக்கு. Day shift, half night, full நைட்டுன்னு 3 shift இருக்கு. டே ஷிஃப்ட்னா காலையில் போயிட்டு சாயந்தரம் வருது. ஆஃப் நைட்னா மதியம் சாயந்தரம் போயிட்டு நைட்டு ஒரு 12 மணிக்கு டியூட்டி முடியும். ஃபுல் நைட்னா நைட்டு 12 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி காலையில் 8 மணிக்கு முடியும். இப்படியே ரிப்பீட்டடாக வந்துகிட்டே இருக்கும், ஷிஃப்ட் மாறிக்கிட்டே இருக்கும். 2 வாரம் கழிச்சு ஆஃப் நைட் ஃபுல் நைட் முடிச்சதுக்கு அப்புறம் தான் நான் இவங்களை வந்து பார்க்க முடியும். அப்போ 2 வாரம் இருக்குது. ஒரு வாரம் டே ஷிஃப்ட், 2 வாரம் போகவே போகாது. ஆனால் அந்த டே ஷிஃப்ட் மட்டும் டக்குன்னு ஓடிடும், டக்குன்னு ஓடிடும், அப்படி இருக்கும்.
சீக்கிரம்
கரெக்டாக 3 மணிக்கு தான் வருவாங்க. 3 மணிக்கு வந்து இப்போ நான் 1ஆம் மிஷினுக்குள்ள சைடு பார்க்குறேன் அப்படின்னா 4ஆம் மிஷின் கிளீனிங் போட்டாங்கன்னா இந்த 2 மிஷினுக்கு இடையில நான் படுற பாடு எனக்கு மட்டும்தான் தெரியும். எங்கிட்டாச்சும் நிற்பாரா, எங்கிட்டாச்சும் நிற்பாரா, நம்ம பார்க்க மாட்டோமா அப்படின்னு சொல்லி நான் வந்து பார்த்துக்கிட்டே இருப்பேன். இவர் வந்து பிளாக் கலர் சட்டை போட்டிருப்பாரு, ஒரு இந்த இவ்வளவுக்கு முக்கால் கால் டவுசர் ஒன்று போட்டிருப்பாரு. இவர் கலருக்கும் கருப்பு கலர் சட்டைக்கும் அந்த காப்பி கலர் பேண்ட்டுக்கும் எப்படி இருக்கு நீங்களே யோசிச்சு பாருங்க. ஆள் இப்போதான் இப்படி இருக்காரு. அவரோட போட்டோ கிடைச்சிச்சுன்னா கூட நான் இடையில போடுறேன் பாருங்க. அவ்வளோ ஒல்லியா இருப்பாரு, பார்க்கவே சகிக்காது என் கருவாவை, அவ்வளோ ஒல்லியா இருப்பாரு. அவர் வந்து மேலே அந்த மிஷினுக்கு அந்த இதுக்கு பேர் என்னங்க, ஃப்ளோயர் போயிட்டு போயிட்டு வரல, ஃப்ளோயர் போயிட்டு போயிட்டு வர்ற இடத்துல வந்து அவர் தொடச்சிட்டு இருப்பாரு. அவர் வந்து தொடச்சிக்கிட்டே இப்படி பார்ப்பாரு. நான் வந்து கண்டு போட்டுட்டு லாஸ்ட்ல போயிட்டு நான் வந்து இப்படி பார்ப்பேன். அவர் இப்படி பார்ப்பாரு, நான் எப்படி பார்ப்பேன், இப்படியே பார்த்துட்டே தான் இருப்போம்.
பார்த்தோம். ஆனால் கல்யாணம் முடிப்போமா அப்படிங்கிறதெல்லாம் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டோம்.
ஒரு துளி அளவு கூட நினைச்சு கூட பார்த்ததில்ல.
விட்டா முடிஞ்சிருச்சு,
ரொம்ப வருத்தமா சொல்றீரு.
முடிஞ்சிருச்சு,
நான் சொல்லணும் இப்படின்னு கருவா.
மொத்தமாக முடிஞ்சிருச்சு.
அவர் வந்து இப்படியே நாங்கள் ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டே இருந்தோம். அப்புறம் ஒரு தடவை தீபாவளி டயத்துல எல்லாம், இன்னைக்கு தீபாவளி அப்படின்னா தீபாவளிக்கு லீவ் விட்டுருவாங்க. தீபாவளிக்கு எடுத்த ட்ரெஸ்ஸை மறுநாள் வழக்கம் போல போட்டு போவாங்கல்ல, அது மாதிரி நான் வந்து போட்டுட்டு போயிருந்தேன். அன்னைக்கு எனக்கு வந்து ஆஃப் நைட் ஃபுல் நைட்லாம் நான் பெரும்பாலும் கூட்டுறதுக்கு தான் போவேன். டே ஷிஃப்ட்ல நிறைய பேர் வருவாங்க, அதனால அவங்க கூட்டிக்குவாங்கன்ட்டு என்னை சைடுக்கு போட்டுருவாங்க. ஆஃப் நைட் ஃபுல் நைட்ல ஆள் இருக்காதுன்ட்டு நான் கூட்டுறதுக்கு தான் போவேன். அந்த கூட்டுக்கட்டை எடுக்கிறதுக்குமே அவ்வளோ சண்டை வரும். எனக்கும் மஞ்சளான்ற ஒரு பொண்ணுக்கும் அவ்வளோ சண்டை வரும். நீயா நானான்னு போட்டி போட்டுக்கிட்டு தான் வேலையே பார்ப்போம். அப்போதைக்கு தீபாவளி முடிஞ்சு மறுநாள் அந்த நான் புது ட்ரெஸ்ஸு போட்டு போகிறேன். இவர் ஷிஃப்ட்டு முடிஞ்சு போறாரு. எல்லா கிளீனிங் டிபார்ட்மெண்ட்ல இருக்கவங்க எல்லாருமே போயிட்டாங்க, இவர் வரவே இல்லை. சரி நானும் வருவார் வருவாருன்னு எவ்வளோ நேரம் தான் அந்த கூட்டுக்கட்டையை வச்சுட்டு சைடு பார்க்குற மாதிரி எவ்வளோ நேரம் தான் நானும் ஆக்ஷனை போடுறது. இவர் கடைசி முடிக்க வரவே இல்லை. சரி போனாங்கிட்ட அவர் வரல போல இருக்கு அப்படின்ட்டு நான் கூட்டிக்கிட்டு இருக்கேன். இவர் ரொம்ப கிராஸ் பண்ணி போறாரு, போறவர் போறாரு, சும்மா போனாரா கூட்டிக்கிட்டா இருக்க அப்படின்னு ஒரு மாதிரி சிரிச்சிட்டாரு. எனக்கு ஒரே அசிங்கமா போச்சு, என்னடா இப்படி சொல்லிவிட்டாரு இப்படி சொல்லிவிட்டாரு அப்படின்னு. ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கா ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கான்னு கேட்குறேன். இந்த கருவாடாய் ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை, ட்ரெஸ்ஸு நல்லா இருக்குன்னு சொல்லவே இல்லை. அது ஒரு மறக்க முடியாத நினைவு. அப்பதான் மொத மொத என்னைய பார்த்து சிரிச்சார். சும்மா பார்ப்பாரு, நானும் பார்ப்பேன், இவரும் பார்ப்பாரு. இப்படி பார்த்த உடனே அவர் இப்படி தலையை கீழே போட்டுக்குவாரு, நான் இப்படி பார்த்த உடனே அவர் இப்படி தலையை கீழே போட்டுக்குவாரு. அவர் பார்த்தாருன்னா நான் தலையை கீழே போட்டுக்குவேன். இப்படியே ஓடிட்டு இருந்தது. மொத மொத பேசுனதுன்னா அந்த தீபாவளிக்கு மறுநாள் இந்த புது ட்ரெஸ் போட்டு போவோம் பார்த்தீங்களா, அப்பதான் மொத மொத நானே இவரும் வந்து லைட்டா என்னை பார்த்து நல்லாவே சிரிச்சாரு, பல்லு தெரியுற மாதிரி. நான் ஐயோ, கூட்டுறியா நீ அப்படின்ட்டு சிரிச்சுக்கிட்டு, அது எப்படி சொல்றதுன்னா முன்னாடி பார்த்துட்டு இருக்காது உனக்கு, அதெல்லாம் உனக்கு இருக்காது, இதெல்லாம் எப்படி இருக்கும் உனக்கு.
எனக்கெல்லாம் இது ஞாபகமே இல்லை, எனக்கு இருக்காது.
என் கையும் ஓடல காலும் ஓடல, இப்படி சிரிச்சுக்கிட்டே பின்னாடி இப்படி திரும்பி போயிட்டு பின்னாடி இந்த இப்படியே நடந்து வருவாங்கல்ல, இப்படி பின்னாடி இப்படியே நடந்து வருவாங்கல்ல, அந்த மாதிரியே சிரிச்சுட்டு போறாரு. எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்பதான் மொத மொத பார்த்து சிரிச்சார். அதுக்கப்புறம் ஆஃப் நைட் முடிஞ்சு ஃபுல் நைட் முடிஞ்சு திருப்பி ஒரு டே ஷிஃப்ட் வரும் பாத்தீங்களா, அந்த டே ஷிஃப்ட்ல தான் இவர் வந்து வரலை. ஞாபகம் இருக்கா? அதுனாச்சும் இருக்கா இல்லையா?
காய்ச்சல் வந்துருச்சு, காய்ச்சல் வந்துருச்சு.
நான் வந்து ஒரே ஒரு அண்ணன்ட்ட, இப்ப தாஸ் மாமா இருக்காங்கல்ல நம்ம வீட்டுக்கு பின்னாடி, அவர்கிட்ட தான் கேட்டேன். இவங்க எல்லாம் ஒரே ஊர் தான், அதனால நான் கேட்டேன் ராபர்ட் வரலையான்னு கேட்டேன். அது அவர் எப்படி சொன்னாரோ என்ன சொன்னாரோ தெரியல, கிளீனிங் டிபார்ட்மெண்ட் ஃபுல்லா பரவிடுச்சு. இந்த பிள்ளை ராபர்ட் கேக்குது, இந்த பிள்ளை ராபர்ட் கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாவே பரவிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, பல்ல காமிக்க. அதுக்கப்புறம் நான் பண்ணேன், ஏ ராபர்ட்டு ஏ ராபர்ட்டு அப்படி சொல்லி கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. உன்னை எப்படி கூப்பிட்டுருக்காங்களா
எப்படி மீனானா கூப்பிடுவாங்க
மீனா? கூப்பிட்டுருக்காங்களா? என்னை வந்து நான் போனேன்னா என் பேர் சொல்லி கூப்பிட மாட்டாங்க. நான் கிராஸ் ஆகி போனேன்னா ஏ ராபர்ட்டே ஏ ராபர்ட்டே அப்படின்னு சொல்லி இப்படியே சொல்லி கூப்பிடுவாங்க. அப்படின்னா ஏ மரவப்பட்டி ஏ மரவப்பட்டின்னு அப்படி பேர் சொல்லி கூப்பிடுவாங்க. அதெல்லாம் ஒரு ஜாலியாக இருந்துச்சு, அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு. இவர் வந்து ஒரு நாள் வரல காய்ச்ச, மறுநாள் வந்து வந்திருந்தாரு. ஆனால் எங்கள் டிபார்ட்மெண்ட்ல போடாமல் வேற ஒரு டிபார்ட்மெண்ட்ல போட்டிருந்தாங்களா, அதனால ஏன் போடலை அப்படின்னா இங்கதான் ஃபுல்லாக கிளீனிங்காரங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சே, அதனால வந்து அவங்க வந்து போடலை. அதுக்கு அடுத்த நாள் வந்து வந்திருந்தாரு. வந்துட்டு அந்த ஃப்ளேயர்ல இருக்க அந்த குசுவலை எடுத்து க்ளீன் பண்றதுக்காக போயிருந்தேன். அதை எடுத்துட்டு இப்படி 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 போயிட்டு இருந்தாரு. நான் பின்னாடியே போயிட்டு இவர் பின்னாடியே போயிட்டேன். ஏய் உன் பேர் என்ன அப்படின்னு கேட்டேன் நான். ஆ அப்படின்னு. ஏய் உன் பேர் என்ன? ராபர்ட்டு. எங்க சொல்லு?
ராபர்ட்.
ராபர்ட்டு ராபர்ட்டு அப்படின்னாரா. அப்ப கூட அந்த நாய்க்கு என் பேரை கேட்கணுன்ற ஒரு துளி அளவு கூட தோணவே இல்லை. அவர் போய் வளைஞ்சிட்டாரு, பதில் சொல்லிட்டு நேரம் வந்து வளைஞ்சிட்டாரு. அப்ப கேக்குறாரு, உன் பேர் என்ன அப்படின்னு கேட்டாரா. ஆ என் பேர் மீனா அப்படின்னா. ஆ சரி சரி அப்படின்னாரா. அதுக்கப்புறம் நானும் சிரிச்சுக்கிட்டே வந்துட்டேன். அப்போதான் மொத மொத நாங்க பேசினது.
இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு பார்ட் 2ல பார்ப்பீங்க.
இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
பிடிச்சிருந்தா.
அப்பதான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். என்ன மீனா லவ் ஸ்டோரி சொன்ன உடனே மூஞ்சி ஃபுல்லா பல்லான்னு நினைக்காதீங்க. எனக்கு லவ் ஸ்டோரி சொன்ன உடனே எனக்கு சிரிப்பு என்ன அறியாமலே வந்துடும். அது ஒரு புத்துணர்ச்சி மாதிரி அப்ப இருந்துச்சு, இப்ப இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். என்ன உண்மை சொன்ன கோவம் வருதா கருவா? நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.